வணக்கங்க. நம்ம இன்றைக்கி அறுசுவை அடிசில்ல ஹோட்டல் சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியாக செய்யக்கூடிய vegetable kurma எப்படி சமைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சோறு எல்லாத்துக்கூடையும் சூப்பரான காம்பினேஷனுங்க. நீங்களும் இதே மாதிரியே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம சமைக்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சமைக்க போகலாம். நான் இந்த vegetable kurma செய்கிறதுக்காக நமக்கு தேவையான காய்கறிகள்லாம் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு என்ன காய்கறி பிடிக்குமோ அதோடு சேர்த்திக்கலாம். நான் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா காலிஃப்ளவரும் நூல்கோல் கூட இது கூட சேர்த்திக்கலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும் இந்த குருமாக்கு. இப்போது இந்த குருமா செய்கிறதுக்காக நான் ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மூணு லவங்கமும் ஒரு பிரியாணி இலையும் கூடவே ஒரு மராட்டி மொக்கும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. இதுலேயே வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஒரு அரைவாசி வதங்கட்டும். இந்த சமயத்துலேயே நீங்கள் உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு இதோட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் முழுக்க வ வதக்க வேணாம், ஒரு அரைவாசி வெந்தால் போதுங்க. அந்த சமயத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்ல பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்ல பழுத்த தக்காளியாக இருக்கணும். சின்ன தக்காளியாக சேர்த்துறீங்க அப்படின்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். ஓ நல்லா வதக்குறது அப்படின்றது முழுசாக வதக்க தேவையில்லை, ஒரு அரைவாசி தான் வெந்திருக்கணும். இப்போ இது கூட மசாலாலாம் சேர்த்திக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் உங்களுக்கு மிளகாத்தூள் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே கரம் மசாலா இல்லை கறி மசாலா உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா பட்டை லவங்கம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கோங்க. இது தக்காளி வெங்காயத்தோட நல்லா பிறண்டு வர அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் சேர்த்திக்கலாம். இது லைட்டாக வேகணும். அதுக்கப்புறம் காய் சேர்த்திக்கலாம். நான் காய் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். அது குருமாவில் இந்த மாதிரி காய் நறுக்கி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் சின்னதாக நறுக்கிட்டிங்கன்னா குருமா வேகும் போது குட்டி ஆகிடும், அதனால் நல்லா இருக்காது. காயை நீங்கள் தேடி தான் எடுக்கணும். நான் அதனால் உருளைக்கிழங்கும் கேரட்டுமே கொஞ்சம் பெருசாக தான் நறுக்கியிருக்கேன். பீன்ஸ் ஒரு சிலர் இதை மூணாக நறுக்குவாங்க. ஒரே பீன்ஸை கொஞ்சம் நீட் நீட்டமாகவும் போடுவாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நறுக்கிக்கோங்க.
இந்த காயெல்லாம் மசாலாவோட நல்லா பிசைஞ்சு வர அளவுக்கு பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. இல்லை நைட்டே ஊற வச்ச மாதிரி பட்டாணினா நீங்கள் நைட்டே ஊற வச்சிடணும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. காய் வெந்து வரணுங்க. கொஞ்சம் தண்ணி வேணுன்னா ஊற்றிக்கலாம். நான் தண்ணி விடலை, எனக்கு இது போதுமானதாக இருந்தது. அதனால் தண்ணி விடாமல் வேக வச்சிட்டேன். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அந்த மசாலாக்காக நம்ம தேங்காய் ஒரு கால் மூடியும், பொட்டுக்கடலை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கும், கால் வெங்காயமும், சின்ன சைஸு இஞ்சி, சீரகம், சோம்பு ஒரு அரை அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. பூண்டு நாலஞ்சு பூண்டும் பட்டை ஒரு சின்ன சைஸும் எடுத்து இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. மிக்சியில் போட்டு அரைக்கும் போது நிறைய தண்ணி விட்டு அரைச்சிடாதீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா வேணுமோ அந்த அளவுக்கு குருமாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக தான் வேணும், அதனால நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த குருமாவுக்கு நம்ம கலவை அந்த பேஸ்ட்டை அரைக்கிறதுக்குள்ளாரே காய் நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதெல்லாம் சேர்த்திக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. அந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி விடுவோம்ல, அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. இதில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. காய் ஏற்கனவே ஒரு முக்கால் வாசி பதத்துக்கு வெந்திருக்குங்க. கொஞ்சம் முழுசாக வேகிறதுக்காக நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி கொதி வரணும். அந்த சமயத்தில் உப்பும் மிளகாயும் பார்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வேணால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது, அதனால் மிளகாத்தூள் நான் போட்டுக்கல. உப்பு கம்மியாக இருந்ததுனால உப்பு போட்டுட்டு ஒரு தடவை நல்லா இப்படி கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கப்புறம் லைட்டாக கொதி வரும்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விடுங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேக விட வேணாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் பாருங்கள் கொதி நல்லா வந்திருக்குது. ஒரு தடவை நல்லா கிளறி விடலாம். அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஹோட்டல் ஸ்டைலு vegetable kurma சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, சோறு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் காலையில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நைட்டு வரையும் இதை பயன்படுத்திக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.